அப்படின்றோம். அது மாதிரி இதோடைய தீங்கை பற்றி அல்லாஹ் விளக்கலை. ஏன் விளக்கலைன்னா நீ சொன்னால் கூட புரிஞ்சிக்க முடியாது. ஏன்? அது எங்கே பாதிப்பு ஏற்படுத்தும்? நம்முடைய மனசில் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ மனசு, நம்ம மனசாட்சி எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்ல முடியுமா? அது மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு டூல் இருக்கா? பிளட்டில் ஏதோ ஒன்றுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அது டூலு பண்ண முடியும். புரியுதா? நம்முடைய கேரக்டர் மேலே அது என்ன இது பண்ணும்? இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? சிம்பிளாக ஒரு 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 ஹிக்மத்தை யோசிப்பார். அல்லாஹ் வந்து ஒரு உயிரினத்தை படைச்சிருக்கான். அது வளருது, குழந்தை அப்படி ஃபேமிலியோடு இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர உன்னுடைய உணவுக்காக சாப்பிட்றேன். அப்போ நீ என்ன நினைக்கிற? அதை போட்டு நீ அறுக்கிற, அல்லாவுடைய பேர் சொல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகணும்? அது எனக்கு சொந்தம், நான் நினச்சா அதை என்ன வேணாலும் பண்ணுவேன், அது என்கிட்ட இருந்து ஓட முடியாது, நான் பலசாலி, இது தம்மா துண்டு இருக்குது, இது என்னை விட்டு தப்பிச்சு போக முடியாது, நான் போட்ட சோத்தை தின்னுட்டு இது உக்காந்துருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு ஆணவத்தை கொடுக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து யாழ்லா இது உன்னுடையது, நீ பர்மிஷன் கொடுத்ததுனால இதை அறுக்கிற, உன் பேர் சொல்லலைன்னா இது சாப்பிடவே மாட்டேன், நீ சாப்பிடுன்னு அனுமதி கொடுக்காம இருந்தால் இதை நான் தொட்டிருக்கவே மாட்டேன், இங்கே எனக்கு தேவை இருக்குது, அதுக்காக நீ பண்ண ஏற்பாடுகளில் ஒரு ஏற்பாடு இது, அதுக்காக எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கும்போது நமக்கு வந்து நம்முடைய அந்த என்ன ஆகும், நம்முடைய அந்த மைண்ட் செட்டு தக்குவா வந்து நமக்கு பில்ட் ஆகிட்டே இருக்கும். புரியுதா? அல்லாஹ் மறக்க மாட்டோம். அது ஆக்சுவலாக அது ஒரு கொடூரமான ஒரு செயல். ஒரு ஆடை அறுக்கும் போதும் ஒரு மாடை அறுக்கும் போதும் அதை போய் கூட்டிகிட்டு வரும்போது நமக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் அதில் இதில் ஆடு மாடு அறுக்கிறது கூட அது வந்து அப்படியே பிளர் பண்ணி தான் போடுறாங்க. அது டைரெக்டாலாம் வந்து அது போடக்கூடாது. புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த அதில் என்ன ஹிக்மத் இருக்குது அல்லாஹ், அதனால தான் அல்லாஹ் ஃபஸ்ட்டே சொல்லிட்டான். அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்குறான்? அவன் விரும்பினதை ஹராமாக்குறான். அல்லாஹ் எதை விரும்புகிறான்? நமக்கு நன்மை விரும்புகிறான், அவ்வளோதான். புரியுதா? அதனால் வந்து நாமளும் போய் என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப போய் டிபேட் பண்ணுறது. நம்மளும் என்ன பண்ணுவாங்க, பன்னிக்கறிக்கு போயிட்டு பன்னி வந்து அதில் வந்து நாடாப்புழு இருக்குது, அது இவ்வளோ ஹீட் பண்ணதுக்கப்புறமும் அது வந்து பார்த்திங்கன்னா அழியறதில்ல, அதனால் அது சாப்பிட்டிங்கன்னா கேன்சர் வருங்கண்ணா. டன்னு கணக்காக பண்ணி வெள்ளைக்காரன் தின்னுட்டு தான் இருக்கான். கொத்து கொத்தாக கேன்சரில் செத்துட்டு இருக்காங்களா? நல்லா தான் இருக்காங்க. புரியுதா? இன்னும் சொல்ல போனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மத்தியில் பயங்கர டிமாண்டு. புரியுதா? அப்போ வந்து அது வந்து எந்த ஒரு டாக்டர்ஸோ இவங்களோ வந்து எல்லாம் அதாவது முற்றிலும் வந்து அது வந்து உடம்பு கேடுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண முடியாது. சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்காங்க, சாவெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க. சரியா? அப்போ அதனால் வந்து இதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் பலிபீடங்கள் மீது அறுக்கப்பட்ட பிராணியும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
பலிபீடங்கள். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் நுசப் அப்படிங்கிற நுசுபுங்கிற ஒரு வார்த்தை வந்து அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அந்த நுசுபுனா என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நேர்ச்சை பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நான் வந்து பலி செலுத்துகிறேன், இந்த கெடா வெட்டுறேன், அந்த கோழி பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வத்துக்காக இருப்பாங்க. அது மாதிரி இப்போ நாம் வந்து எந்த இடத்துல போய் குர்பானியை வந்து கொடுக்குறோம், புரியுதா? நமக்கு இங்கே எந்த ஒரு இடமும் ஃபிக்ஸ் இல்லை. ஆனால் நமக்கு குளோபலாக ஹஜ்ஜுக்கு போனால் எங்கே குர்பானி கொடுக்கணும்? கண்ட இடங்களில் வெட்ட முடியாது, மீனால வச்சு தான் வெட்டணும். மீனால வச்சு தான் எல்லா குர்பானியும் அங்கே பண்ணப்படணும், புரியுதா? அப்போது நேர்ச்சை செய்கிறதுக்குன்ட்டு ஒவ்வொரு இடம் என்ன இருக்குது, டிசைட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், மற்ற பலிபீடங்கள் இருக்குல்ல, நான் சொன்ன இடம் இல்லாமல் மற்ற இடம், அதில் அறுக்கப்பட்ட பிராணியும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டு. அங்கே போய் நீ பிஸ்மில்லான்னு சொல்லி அறுத்தினாலும் அந்த இடத்துல நீ என்ன பண்ணும், அந்த பிராணி என்ன ஹராம். இப்போ என்ன ஆயிடுச்சு பாரு, அல்லாவுடைய பெயரும் சொல்லியாச்சு, புரியுதா? ஹலாலான பிராணி தான், கோழி தான், ஆனால் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தோம். ஆனால் அறுத்த இடம் வேற ஒரு வழிபாட்டு நடக்கக்கூடிய ஒரு இடம். அது மற்ற மதங்களுடைய வழிபாட்டு தலமாக இருக்கட்டும், அல்லது நம்ம இஸ்லாத்திலேயே வழிகேடாக உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு தலமாக இருக்கட்டும். ஒரு தர்கா இருக்குது களத்தூருன்ட்டு, அங்கே கோழி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த தர்காவுக்கு சேவல் தான், அதுவும் சேவல், கோழி கூட அறுக்க மாட்டாங்க. இப்போ தெரில, ரொம்ப நாள் சின்ன வயசில் போனதுனால சொல்கிறேன். அப்போ அந்த இடத்துல போய் நீ சேவல் கூட அறுத்து சாப்பிடக்கூடாது, புரியுதா? ஒரு நாகூர் தர்காவுக்கு போகிறீங்க, ஒரு அந்த ஸ்பாட்டுக்கு அந்த ஊருக்கு போகிறீங்க, அங்கே போய் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது வேறு கணக்கில் வந்துடும். ஸோ அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அதுவும் பண்ணாதீங்கிறான். ஏன் அப்படின்னா அதுவும் நம்முடைய கேரக்டரில் டேமேஜ் ஏற்படுத்தும். அது என்ன பண்ணும் தெரியாது.